பாருங்க, இந்த பட்டா வாகனம் தான் வந்து இழுத்து வந்து கொண்டிருக்கிறார். ஐயா இழுக்க போகிறார், இழுக்க ஆரம்பிக்கிறார் பாருங்க. ஐயா இந்த பாருங்க, ஐயா வந்து எப்படி காதில் வந்து இந்த ஐயா வந்து வந்து இந்த இந்த வாகனத்தை தான் வந்து இன்றைக்கு காது ரெண்டு காதாலயம் வந்து இழுக்க போகிறார். பாப்போம் வந்து என்னமா இந்த இதுகள் நடக்க போகுதுன்னு சொல்லி
ஒன்று 400 மீட்டர் தாடியில் கட்டி மட்டுவில் இழுத்துருக்கு. ரெண்டாவது சாதனை வந்து சாவச்சேரியில் 1.5 கிலோமீட்டர் தலைமுடியில் கட்டி இழுத்துருக்குறோம். 19 செகண்ட் 19 நிமிஷத்தில் 1.5 கிலோமீட்டர். மற்றது மூன்றாவது சாதனை வந்து கொழும்பில் செய்திருக்கிறோம். தாடியில் 500 மீட்டரும் தலைமுடியில் 500 மீட்டரும் 20 நிமிஷத்தில் எடுத்திருக்கேன்.
உறவுகளே வணக்கம். நான் இன்றைக்கு நிற்கிற இடம் வந்து தையிட்டிக்கு கிராமத்தில் வந்து இன்றைக்கு 2000 கிலோ எடையுடைய வாகனத்தை வந்து ரெண்டு காதுகளாலையும் கட்டி 50 மீட்டர் தூரம் வந்து இந்த சாதனை நிகழ்த்த உள்ளார். அதைத்தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். என்னுடைய சேனலுக்கு நீங்கள் முதல் முதல் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்குறவர்களை வாங்க இந்த காணொலிக்குள்ளே போவோம். இந்த ஐயா வந்து வந்து இந்த இந்த வாகனத்தை தான் வந்து இன்றைக்கு காது ரெண்டு காதாலயம் வந்து இழுக்க போட்டார். பாப்போம் வந்து என்னமா இந்த இதுகள் நடக்க போகுதுன்னு சொல்லி பார்ப்போம். இதான் இங்கே பாருங்க, இதான் இந்த வாகனம். இது பட்டான்றது இங்கே பாருங்க. ஐயா வந்து எப்படி காதில் வந்து அந்த இழுக்கிறதுக்கு அந்த இது மாதிரி பூட்டுறேன்னு சொல்லிப்பாங்க. இந்த காணியில் வந்து ஆணி ஆணி மாதிரி பூட்டி தான் அதில் கயிறு கட்டி இழுக்கலாம். பாருங்க, இவ்வளோ இந்த வெளியையும் தாண்டி வந்து செய்து கொண்டிருக்கார்.
கொஞ்சம்
அதை பற்றி கதைச்சு எடுக்கலாம் இல்லை. இப்பொழுது எங்களுடைய ஐயா வந்து சாதனை பயணத்தை ஆரம்பிக்க உள்ளார். பார்ப்போம். ஐயா ரெண்டு காதிலும் வந்து கயிறு கட்டி இருக்கு. பாருங்க, போல மக்கள் கூட்டம் இங்கே மக்கள் கூட்டமாக இருக்குது. பார்க்கறதுக்கு அவ்வளோ மக்கள் கூட்டம். ஐயா இழுக்க போகிறார். இனித்தான் வந்து காதில் கட்டி இருக்கிறேன். இனித்தான் ரெண்டு ஜாயின் பண்ணி ரெண்டு கைத்தையும் வந்து இதில் கட்டித்தான் நீங்கள் பாருங்க கயிறு.
ஐயா இழுக்க போகிறார், இழுக்க ஆரம்பிக்கிறார் பாருங்க. ஐயா இந்த சாதனை பயணம் வந்து பல நாட்களாக பார்த்துருப்பீங்க. இன்றைக்கு வந்து இந்த தையிட்டி இடத்துல நடைபெற்று கொண்டிருக்கு பாருங்க.
தம்பி, நீங்கள் பிடிக்காக அங்கே ஆக்களையும் சேர்த்து பிடிக்கும். இங்கேயும் பிடிக்க அங்கேயும் பிடிக்கும்.
ஆமாம் தம்பி, அங்கேயும் சேர்த்து பிடிங்க, வாகனத்தில் நிற்கிறாயம்.
தம்பி.
இழுக்க ஆரம்பிச்சுட்டார் ஐயா.
ரைட், ஸ்டார்ட் ஆகிட்டார்.
பாருங்க, வாகனம் வந்து கொண்டிருக்கு. வெற்றிகரமாக செய்து கொண்டிருக்கார் பாருங்க. வந்து எவ்வளோ கஷ்டம். இங்கே பாருங்க, இங்கே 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 பாருங்க, வாகனம் வந்து கொண்டிருக்கு. இங்கே பாருங்க, வாகனம் வந்து கொண்டிருக்கு. மேலே சின்னாக்கள் எல்லாம் இருக்குன்னு இதை பார்க்கறதுக்கு மக்கள் வந்து கூடி பாருங்க. எவ்வளோ தூரத்துக்கு எடுத்து கொண்டு வந்திருக்கிறார், இழுத்து கொண்டு வந்திருக்கார் பாருங்க. இது வந்து காதில் மட்டும்தான் ரெண்டு காதிலை கையில கட்டித்தான் வந்து இழுத்து கொண்டிருக்காரு. இங்கே பாருங்க, இந்த பட்டா வாகனம் தான் வந்து இழுத்து வந்து கொண்டிருக்கிறார்.
ஐயா வாழ்த்துக்கள் ஐயா. ஐயா வாழ்த்துக்கள்.
ஐயா வாழ்த்துக்கள். ஆமாய்யா. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
வந்து
உங்க பேர், உங்களோட பேரை சொல்லி போட்டு இந்த இன்றைய சாதனை முயற்சி தொடர்பான உங்களோட கருத்து.
என்ன செல்லையா திருச்செல்வம் என்னுடைய பெயர். நான் வந்து நீண்ட காலம் உலக சாதனை செய்திருக்கேன், 10 வருஷத்துக்கு மேலே.
மற்றது நான் தையிட்டியில் செய்கிற மிக மகிழ்ச்சியாக இருக்குது. ஏனென்றால் எங்களோட ஊரில் நான் செய்யலைன்னு சொல்லி 7-8 வருஷமாக முயற்சி செய்தேன். இன்றைய தான் எனக்கு அது ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது. அது ஏற்படுத்தியிருந்த வசந்த மோகனுக்கும் இந்த வாசியாளர் நிர்வாகத்துக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நான் 2024 6 உலக சாதனை செய்திருக்கேன். ஒன்று 400 மீட்டர் தாடியில் கட்டி மட்டுவில் இழுத்துருக்கேன். ரெண்டாவது சாதனை வந்து சாவச்சேரியில் 1.5 கிலோமீட்டர் தலைமுடியில் கட்டி இழுத்துருக்குறேன். 19 செகண்டில் 19 நிமிஷத்தில் 1.5 கிலோமீட்டர். மற்றது மூன்றாவது சாதனை வந்து கொழும்பில் செய்திருக்கிறேன். தாடியில் 500 மீட்டரும் தலைமுடியில் 500 மீட்டரும் 20 நிமிஷத்தில் எடுத்திருக்கேன். மற்றது யாழ்ப்பாணத்தில் எடுத்திருக்கிறேன் ஒரு டிராக்டரை பட்டியோடு சேர்த்து 2700 கிலோ வெயிட்டை 50 மீட்டர் கழுத்தில் கட்டி இழுத்துருக்கேன். அஞ்சாவது உலக சாதனை வந்து இந்தியாவில் செய்திருக்கேன். இந்தியாவில் வந்து 510 மீட்டர் நான் நினைக்கிறேன் 15 நிமிஷத்தில் எழுதிருக்கேன்.
என்ன வாகனம் அது?
அது பட்டா 1700 ஆக்களை இப்படி தான் ஆக்களை ஏற்றி தான் எழுதிருக்கேன்.
இந்த சாதனை பயணங்களுக்கு, இந்த சாதனை முயற்சிகளுக்கு நீங்கள் எப்படியான பயிற்சிகளை செய்கிறீங்க?
பயிற்சி நான் செய்து கொண்டு இருக்கிறேன். நான் ஓடுறது, சைக்கிள் ஓட்டம், மற்றது ஜிம்மு, அப்படி பயிற்சி செய்து கொண்டு இருக்கேன்.
எனக்கு எத்தனை வயசு?
60.
60 வயசு.
இது எத்தனை சாதனை உங்கள்ட்ட?
இது ஆறு உலக சாதனை செய்திருக்கேன். மற்ற அதை விட சாதனை என்று கணக்கு எக்கச்சக்கமான சாதனை செய்திருக்கேன்.
சாதனை என்று சொல்ல
60 டிராக்டரை நெஞ்சுக்கு மேலே ஏற்றி இருக்கிறேன். ரெண்டு டிராக்டரை எதிரும் புதிரமாக ஏற்றி நெஞ்சில் நிப்பாட்டி வச்சுருக்கேன். ரெண்டு பெரிய சில்லு. மற்றது வந்து 700க்கு மேற்பட்ட நாவாம்பு பிடிச்சிருக்கிறேன். அப்படி நிறைய சாதனை செய்திருக்கேன். வாகனங்கள் இழுத்திருக்கிறேன். தலைமுடியில் 1 கிலோமீட்டர் அதே சாதனை உலக சாதனை. இந்த உலக சாதனை இந்த அஞ்சும் தான் இந்த உலக சாதனை.
நீங்கள் இப்போ சாதனை முயற்சி முதல் முதல் என்ன சாதனை தொடங்கினீங்க?
மற்ற
எத்தனை வயதுல அந்த சாதனை பயணத்தை தொடங்கினீங்க?
சாதனை பயணத்தை துவங்குறேன்னா ஒரு 10 வருஷம் வரும் நினைக்கிறேன். 2017-18 1 கிலோமீட்டர் இழுத்துருக்கேன். அது சாதனையாக தான். டிப்பர் இழுத்துருக்கேன் தலைமுடியில் வாட்டி, அது 10 மீட்டர்.
எப்படி இப்படி சாதனை செய்யணும்னு என்ன ஆசை வந்துச்சு?
அது நான் நீண்ட காலம் எனக்கு ஒரு என்ன மனதில் இருந்து கொண்டு இருந்தது, சாதனை ஒன்று செய்யணும் செய்யணுமென்று. அந்த நேரம் எங்களோட நாட்டு சூழ்நிலையால் செய்ய முடியாமல் போச்சு. இப்போ அது எனக்கு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. அந்த நெச்சது இப்போ அது ஏதோ நடந்து கொண்டிருக்கு.
நடந்து அடுத்த ஏதாவது சாதனை செய்யணும்ன்ற ஐடியா?
செய்வேன், வேறு என்ன செய்வேன், செய்கிறதுக்கு வேறு முயற்சி நடக்குது. முயற்சி
சாதனை குடும்பத்தவர்களுடைய ஆதரவு எப்படி இருக்குது?
குடும்பத்தால் ஒத்துழைப்பு இருக்குது. இப்போ இதில் பூட்டினதெல்லாம் மான் தான், என்னுடைய மான்.
மகன்.
இழுக்கும்போது வலிக்காது?
இல்லை இல்லை, ஒரு ஒரு இதுவும் இல்லை.
ஒரு இது ஒரு நோவும் இருக்காது என்ன?
பழகி.
ஓ, பூட்டி பூட்டி அது
பழகி. இன்றைக்கு நிகழ்த்திய சாதனை எப்படி இருக்கு? உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறதா?
மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கேன். நான் ஊரில் செய்ததை பற்றி நான் மிகவும் சந்தோஷப்படுறேன். ஏனென்றால் இந்த ஊரில் செய்கிறது நான் 7-8 வருஷமாக எடுத்த முயற்சி இன்றைய தான் எனக்கு கைகூடி இருக்கு.
கையெடுத்து.
சரி, உங்கள் சாதனை பயணங்கள் தொடர எங்கள்ட வாழ்த்துக்கள்.
நன்றி.
தொடர்ச்சியாக மேலும் பல சாதனைகளை நிகழ்த்தி இந்த மண்ணுக்கு பெருமை சேர்க்கணும் வாழ்த்துறோம்.
ஓ. ஓ.
அவருக்கு எப்போதும் ஒத்துழைப்பாக இருப்போம் என்றும் இந்நேரம் கூறிக்கொள்கின்றோம். தற்பொழுது பிரதேச சபையினுடைய வலிவடக்கு தெல்லிப்பழை பிரதேச சபையினுடைய நிலைய பொறுப்பு அதிகாரி அவர்கள் பொன்னாடையினை போர்த்தி கௌரவிக்கிறார்கள். இங்கே உங்கள் கரகோஷம் மீண்டும் ஒருமுறை அவர்களுக்கான மாலை அணிவித்து கௌரவிப்பதற்காக எமது கலைமகள் சனசமூக நிலையத்தினுடைய தலைவர் ஐயாதுரை ரவீந்திரன் அண்ணா அவர்களை அன்புடன் அழைத்து நிற்கின்றோம்.
சாதனை படைத்த ஐயாவுக்கு வந்து பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்ற கலைமகள் சனநிலையத்தில்.